உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க theepa. எல்லாருக்குமே பிந்திய புது வருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் நிறைய பேர் மெசேஜ் போட்டிருந்தீங்க, இன்னும் ரிப்ளை பண்ணல. இப்போ வந்து உடல்நிலை வந்து ஓரளவு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். இன்னும் வந்து வெளியில் வேலைக்குண்டு வெளிக்கிடையில் எங்கேயாவது தூரம் போனால் உடனே காய்ச்சல், திருப்பி வந்து வீட்டை படுத்துருக்கிறது. இப்படியான சூழ்நிலையால் சரி உடம்பு கொஞ்சம் நல்லாவே ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து ஓடுவோம்னு சொல்லி குறிப்பிட்ட நாட்களாகவே தொடர்ந்து ரெஸ்ட்டில் இருக்கிறேன்னு தான் சொல்லணும். சரி, ஓகே. இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண வேண்டிய விடயங்கள்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் நிறைய விடயங்கள் நடந்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் யாழ்ப்பாணத்தில் நடக்கிற விடயங்களை பார்க்க யாழ்ப்பாணத்திலேயா இருக்கிறோம், எங்கேயாவது ஓடிடுவோம் என்று தோன்ற அளவுக்கு இருக்குது. ஏண்டா அப்படி மோசமான விடயங்கள் நிறையவே நடந்து கொண்டிருக்கு. எல்லாருக்கும் தெரியும், புத்தாண்டுக்கு முதல் நாள் வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு இளைஞன் மீது சரமாரியான ஒரு தாக்குதல்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு தாக்குதல் நடந்திருந்துச்சு. அந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட இளைஞன் அதுக்கு பிறகு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இப்படி இந்த புத்தாண்டு நாட்கள் குறிப்பிட்ட நாட்களாகவே நிறைய வன்முறைகள் நடந்து கொண்டிருக்கு. யாழ்ப்பாணம் மக்களை போய் கேட்டாலே ஐயோ யாழ்ப்பாணமா வேணாம், வெளியில போறதுக்கே பயமா இருக்கு, 4 பேரோட கதைக்க பயமா இருக்கு, கதைச்சு கொண்டிருக்கே என்ன செய்வாங்கன்னு தெரியாண்டெல்லாம் சொல்லி பயமா இருக்குன்னு சொல்லி எல்லாருமே சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட நாட்களாகவே இந்த நிலையில தான் இன்றைக்கு யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்துல நடந்த ஒரு மீட்டிங்ல ஊடகவியலாளர்களால் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு போலீசார் சொன்ன ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட நாட்களாகவே வந்து யாழ்ப்பாணத்துல நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து மக்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இனியும் நீங்க பயப்பட தேவையில்லை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட இளைஞன் சம்பந்தமாக 4 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கைது செய்யப்பட்டவங்க வந்து இப்ப நீதிமன்றத்துல முன்னிலையாக்கப்பட்டிருக்கிறாங்க. அதையும் தாண்டி தொடர்ந்து நடைபெற்று வந்த குற்றச் செயல்களுடன் சம்பந்தப்பட்ட நிறைய பேரை வந்து நாங்கள் கைது செய்திருக்கிறோம். அதனால இனிமே நீங்க வந்து அச்சம் கொள்ள தேவையில்லை, பயப்படாம வெளியில போகலாம், உங்களோட வேலைகளை நீங்க நிம்மதியா செய்யலாம்ண்டு. சரி, இருந்தாலும் நாங்க இதெல்லாம் என்னன்னு நம்புறது, தொடர்ந்து இப்படியான சம்பவங்கள் நடந்து கொண்டு தானே இருக்கு. நீங்க அரெஸ்ட் பண்ணி வைப்பீங்க, திருப்பி அவங்க வெளியில வருவாங்க, வந்ததுக்கு பிறகு தொடர்ந்து இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கு. இல்ல, அரெஸ்ட் பண்ணவங்களுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கப்படும். அதையும் தாண்டி அவங்க வந்து வெளியில வந்ததுக்கு பிறகு இவ்வாறான குற்றச்செயல்களில் ஈடுபடுவாங்களா இருந்தா அதற்கு பிறகு அவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப போலீசார் வந்து யாழ் மக்களுக்கு முக்கியமான ஒரு அறிவித்தலை தான் வெளியிட்டிருக்கிறாங்கன்னு சொல்லணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல சின்ன பிள்ளைகளா இருக்கட்டும், அதையும் தாண்டி பாடசாலைகளுக்கு போறதுக்கு இப்படியெல்லாம் பயமாவே இருந்துச்சு. நிறைய விடயங்கள் வந்து நியூஸ்களில் வர்றையில, ஆனா அதையும் தாண்டி இங்கிருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அப்போ அதனால தான் இப்போ நிறைய விடயங்களை உற்று நோக்கினதுக்கு பிறகுதான் போலீசார்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு தான் இன்றைக்கு இந்த பதில்கள் வந்திருக்கு. இனிமே யாழ்ப்பாண மக்கள் வந்து ஓரளவு பயப்படாம நீங்க வெளியில நடமாடலாம், உங்களுக்கான அச்சங்கள் தேவையில்லை, எல்லாருக்குமான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட புதிய ஜனாதிபதி வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வருவார், கொண்டு வந்து கொண்டிருக்கிறாருன்னு நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில தான் அவரோட புதிய திட்டம் வந்து கிளீன் sri lanka. இந்த கிளீன் sri lanka மூலியமா போலீஸ்காரர் வந்து ஒரு முக்கியமான நடவடிக்கையை எடுத்திருக்கிறாங்க. உண்மையாவே இது எங்கட நாட்டை பொறுத்தளவுல தேவையான ஒரு நடவடிக்கை. ஏன்னா என்னோட அனுபவத்தையே இந்த இடத்துல நாங்க பகிர்ந்து கொள்ளலாம். இப்ப நிறைய நேரம் வந்து எங்கேயாவது தூரத்துக்கு போவைக்க நாங்க நைட்ல தான் வந்து ஜேர்னி பண்ணுவோம். ஏன்னா நைட்ல வாகனமோட ஈஸியா இருக்கும், வெஹிக்கிள்கள் க்ரௌட் இருக்காது. அப்ப அந்த நேரத்துல பைக்குகளை போவைக்க ஈஸியா போயிடலாம்ன்றதுக்காக தூர பயணங்களை நைட்டுகளில் போவோம். அப்ப அந்த நைட்ல போவைக்க யாழ்ப்பாணத்துல இருந்து colombo க்கு போற பஸ்ஸுகளை உதாரணத்துக்கு எடுப்போம். இந்த பஸ்ஸுகளை பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்பீட்ல போவாங்க. எப்படியுமே நாங்கள் க்ராஸ் பண்ணி போவைக்க எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த பெரிய பஸ் வந்து ஆக்சிடென்ட் ஆகி நிற்கும். இது வளமையான ஒரு விடயம். இப்படி நிறைய இடங்கள்ல நாங்களே பார்த்துருக்கிறோம். இப்படி நிறைய இடங்கள்ல விபத்துக்கள் நடக்கிறதால நிறைய உயிரிழப்புகள். அண்மையிலேயே kilinochchi யில ஒரு உயிரிழப்புல அம்மாவும் இழந்து பிள்ளையையும் இழந்து இப்ப அப்பாவும் இன்னொரு பிள்ளையும் மட்டும்தான் உயிரோடு இருக்கிறாங்க. அதெல்லாம் உண்மையாவே கொடுமை. அப்ப அப்படியான நிலைமைகள்ல இருக்கேக்க இதை எல்லாத்தையுமே உற்றி நோக்கின போலீஸ்காரர் தான் இப்ப வந்து இரண்டு முக்கியமான விடயங்களை செய்ய போறாங்களாம். கிட்டத்தட்ட இந்த 4ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல வந்து இந்த கிளீன் sri lanka வில் இந்த போலீஸ்காரர்கள் விபத்துக்களை தவிர்க்கிறதுக்காக முக்கியமான வேலை திட்டங்களை செய்ய போறாங்களாம். அதுல முதலாவது வேலை திட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதிக அளவான ஒளி எழுப்பக்கூடிய அந்த கோன்கள், மற்றது வந்து இப்ப ஓவர் ஸ்பீட்ல ஓடுறது, மூன்றாவது வந்து இந்த வாகனங்களுக்கு வந்து அதிக அளவா டெக்கரேட் பண்ணி கொண்டு விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில பயணிப்பாங்க அது, நாலாவது வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட அந்த லைசன்ஸ் அது எல்லாமே தரோவா செக் பண்றது. இதுல நிறைய விடயங்கள் இருக்கு. இப்படியும் நடந்தாலும் சில இடங்கள்ல லஞ்சம்ன்றது வேலை செய்ய கிளீன் sri lanka வா இருக்காது. இருந்தாலும் இதெல்லாம் நடக்காத அளவுக்கு தான் இந்த கிளீன் sri lanka இருக்குமன்றதை அவங்க உறுதிமொழியா கூறியிருக்கிறாங்க. சரியா, முதலாவது விடயங்கள்ல வாகனங்களுக்கான இவ்வளவு வேலை திட்டங்களும் நடக்கும். அதாவது நீங்க அதிகளவான ஒளிகளை எழுப்பி கொண்டு வீதிகளை பயணிக்க இயலாது, உங்களோட வாகனங்களை அதிக அளவுல டெக்கரேட் பண்ண இயலாது. ஏன்னா நீங்க டெக்கரேட் பண்ணி கொண்டு போவைக்க அதுவே ஒருத்தருக்கு டிஸ்டர்பாக இருக்கும். நிறைய அந்த லைட்டுகள் பூட்டி கொண்டிருப்பீங்க. இரவு நேரத்துகளை பார்க்க வாகனங்களை போவைக்க அந்த லைட்டுகள் மட்டும் கண்ணுகளில் குத்தி கொண்டிருக்கும். அப்படியான இதெல்லாம் இனிமே நிப்பாட்ட போறாங்க. அப்படியானவங்க பயணிச்சா அந்த இடத்துல வச்சு ஸ்பாட்ல அவங்களுக்கு ஃபைனும், அதே நேரத்துல சாரதி அனுமதி பத்திரத்துல ஏதாவது திருத்தங்களையும் செய்யலாம் அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. சரி, ரெண்டாவது விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பஸ்ஸில் நாங்கள் பயணிக்கிறோம். உண்மையாகவே இந்த உதாரணத்துக்கு யாழ்ப்பாணம் colombo பஸ் தான் இப்போ பார்த்தாலும். ஏன்னா அந்த பஸ்ஸில் போகிறவங்களே ஓவர் ஸ்பீடில் போவாங்க.
இப்போ பேசஞ்சர் சொல்கிறத கேட்க மாட்டாங்க, அப்படின்னு நிறைய விடயங்கள் இருக்குது. அப்போ அதனால் இப்போ இன்னொரு வேலை என்ன செய்ய போகிறாங்கன்னா, சிவிலில் போலீஸ்காரர் வந்து சிவிலில் ஒவ்வொரு பஸ்ஸுகளையும் பயணிக்க போகிறாங்களாம். போய் பார்த்தா தெரியும் தானே, எப்படி எப்படியெல்லாம் குறுக்கால வெட்டுவாங்க, இப்படி எதை முந்திட்டு போகலாம்ன்றதுக்காக ரெடியாக இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு உடனே வந்து அவங்களோட வாகன, அதாவது உடனே வந்து அந்த ஓட்டுநர் சாரதி அனுமதி பத்திரத்தை ரத்து செய்கிற அளவுக்கு இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி ரெண்டு வகையான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு வகையான திட்டங்களை ஒன்று வந்து வாகனத்துக்குள்ள சிவில்ல பயணிக்கிறதும், மற்றது வந்து வாகனங்கள் சம்பந்தமானதை திருத்துறது தான் இந்த ரெண்டு கிளீன் sri lanka திட்டம். இது முக்கியமாக தேவைப்பட வேண்டிய திட்டம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் விபத்துக்களால் உயிரிழக்கிறத இந்த திட்டங்கள் கட்டுப்படுத்தும்ன்றதை நம்பலாம். சரி, இப்படியே இருக்கேக்க மூன்றாவது முக்கியமான விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரித்தானியாவில் இருக்கிற நிறைய விமான நிலையங்களை வந்து பூட்டிட்டாங்களாம். அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அதிகளவான பனிப்பொழிவு நடைபெற்று கொண்டிருக்காம். அதையும் தாண்டி -11ல அங்கே வந்து இப்போ பனிப்பொழிவுகள் குளிரண்டு போய் கொண்டிருக்காம். இதனால வந்து நிறைய இடங்கள் வந்து குளிரால பாதிக்கப்பட்டதால நிறைய விமான நிலையங்களை பூட்டிட்டாங்கன்ற ஒரு தகவலும் சற்று முன் வெளியாயிருக்கு. அதே நேரத்தில் அங்கே மூடப்பட்ட விமான நிலையங்கள் என்று பார்த்தீங்கன்னா, மான்ஸ்டர், மற்றது லிவர்பூல், மற்றது பர்மிங்ஹாம் விமான நிலையங்கள் தான் பூட்டி இருக்கிறாங்களாம். அதாவது அதிகளவான பனிப்பொழிவு காரணமாக தான் இந்த விமான நிலையங்களை பூட்டி இருக்கிறாங்க. இதே நேரத்தில் அங்கே வந்து வெப்பநிலை வந்து -11 பாகையில் இருக்காம். சரி, அதையும் தாண்டி அங்கே இருக்கிற பாதைகள் மற்றது நிறைய இடங்கள்ல வந்து கரண்ட் இல்லை, இப்படியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்களாம். என்ற கடுமையான சிகப்பு எச்சரிக்கையும் அங்கே சில இடங்கள்ல விதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்களோட உறவுகள் மிகவும் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்க. உறவுகளோ உறவுகள் இல்லாத எல்லாருமே அந்த நாட்டில் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்க. இந்த குறிப்பிட்ட நாட்கள் என்ற அதிகளவான பனிப்பொழிவு காரணமாக நிறைய சிவப்பு எச்சரிக்கையெல்லாம் விடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படியான மூன்று விடயங்களை தான் இன்றைக்கு உங்களோட சேவனோடு மட்டும் வந்தேன் நான். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயம், இந்த விடயங்கள் சம்பந்தமான முழு தகவலையுமே தெரிஞ்சதுக்கு பிறகு கண்டிப்பாக அது சம்பந்தமான ஒரு காணொலியை உங்களுக்காக தர்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அதாவது இப்போ அண்மையில் மீண்டும் சீனாவில் வந்து ஒரு வைரஸ் பரவி கொண்டிருக்கான். இந்த வைரஸுன்ற அறிகுறி பார்த்தீங்கன்னா கடுமையான காய்ச்சல், தலைவலி, அதையும் தாண்டி மூச்செடுக்கிறதுக்கு சிரமம், இப்படியான மூன்று விடயங்களை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சொல்லி கொண்டு வராங்க. நிறைய உயிரிழப்புகள் நடந்திருக்கண்டும், நிறைய பேர் வந்து உயிரிழப்பே இல்லை, இது வந்து இப்பத்தியான குளிருக்கு வர ஒரு வைரஸ் தான் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமான இன்னும் உத்தியோகபூர்வ தகவல்கள் வெளிவராத நிலையில இது சம்பந்தமான முழு தகவல்களையுமே திரட்டதுக்கு பிறகு அது சம்பந்தமா உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு தயாரா இருக்கிறேன். அதே நேரத்தில் தொடர்ந்து ஹெல்பிங் சம்பந்தமான காணொலிகள் அடுத்தடுத்து வர்றதுக்கு உங்களுக்காக தயாராக இருக்கு. இருந்தாலும் வேலை திட்டங்கள் நிறைய இருக்குது செய்கிறதுக்கு, தொடர்ந்து ஓடித்தான் ஆகணும். ஓரளவு ரெஸ்ட் எடுத்தாச்சு, ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்து திருப்பி ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு தொடர்ந்து காணொலிகள் வந்து கொண்டிருக்கும். இதுவரை காலமும் எனக்காக சப்போர்ட் பண்ண மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.